கலைஞரை பற்றிய ஒரு விவாதம் சட்டப்பேரவையில் வருகிற பொழுது நமது முன்னாள் முதலமைச்சர் O P S அவர்கள் என்ன கருத்து சொன்னார் என்று உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். போன வாரம் வரை பாரதிய ஜனதா இயக்கத்திலே கூட்டணியிலே இருந்த O P S அவர்கள் கலைஞருடைய படத்தை என்னுடைய பூஜை அறையில வைத்து நான் பார்க்கிற ஒரு அந்த அளவுக்கு நான் கலைஞரை மதிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் என்று மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சராக இருந்த O P S அவர்கள் பாராட்டி இருப்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் கலைஞரை பற்றி பாராட்டியது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அதே போல பாரதிய ஜனதா இயக்கத்திலே இருக்கிற மாநில தலைவராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கலைஞருடைய நினைவகத்துக்கு சென்று கடற்கரையிலே அவர் நினைவிடத்துக்கு சென்று அந்த நினைவிடத்தை வணங்கிவிட்டு வருகிற பொழுது பத்திரிகையாளர் அவரிடத்துல கேட்கிற பொழுது கலைஞர் ஒரு மிகப்பெரிய அறிவு சார்ந்த ஒரு மூத்த தலைவர் என்று அண்ணாமலை அவர்களும் பாராட்டி இருக்கிறார்கள். ஆகவே இது மற்ற தலைவர்கள் கலைஞர்களை போற்றுவதில்லை, பாராட்டுவதில்லை என்று என்னால் அதை யூகிக்க முடியவில்லை. ஒரு முறை முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் மேடையில் இருக்கிற பொழுது அந்த மேடையில் இருக்கிற அன்றைக்கு பொதுக்கூட்டத்திலே ஒருவர் பேசுகிற பொழுது கலைஞரை பற்றி கொஞ்சம் தாறுமாறாக மேடையிலே எம்ஜிஆர் அவர்களை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து பேசுகிற பொழுது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை இடைமறித்து, ஒரு தலைவரை பற்றி இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அவர் என்னுடைய நீண்டகால நண்பர், ஆகவே அவரை பற்றி நீங்கள் மரபு மீறி பேசக்கூடாது என்று அந்த மேடையிலேயே கண்டித்ததாக பல வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அதே போல நமது மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்கள் அவர்களை மேடையில் அமர வைத்துக் கொண்டு ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒரு பேச்சாளர் அவர்கள் ஒரு தரக்குறைவாக கலைஞரை பற்றி விமர்சனம் செய்த பொழுது அந்த மேடையிலேயே மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் இதை நான் விரும்பவில்லை என்று சொல்லி அவரை பேச்சை முடித்துக் கொள்ள சொன்னார். ஆகவே கலைஞரை பற்றி இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, எல்லா இயக்கத்தை சார்ந்தவர்களும் அவர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர் சொல்லுகிற கருத்து எந்த அளவுக்கு உண்மை என்பது எனக்கு தெரியவில்லை. அவ நான் அப்படி நினைக்கவில்லை.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் Shaba News Tamil மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.